நீங்கள் எப்போதாவது சமாளிக்க முடியுமா என்று உங்களுக்கு தெரியாத ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கிறீர்களா? இதோ உங்களுக்காக ஒரு கதை. ஒரு வலிமையான ஓக் மரம் மெல்லிய மூங்கில் தண்டுக்கு மேலே உயர்ந்து நிற்கிறது. அந்த ஓக் மரம் பெருமையுடனும் விரைப்பாகவும் நிற்கிறது. அதுவே அனைத்து மரங்களிலும் தைரியமானது என்று நம்புகிறது. மூங்கில் அமைதியாக அதன் அருகில் வளர்கிறது. மெல்லியதாக இருந்தாலும் அமைதியாக இருக்கிறது. நீ ஒவ்வொரு சிறு காற்றுக்கும் வளைகிறாய் என்று ஓக் மரம் சிரித்துக்கொண்டே சொல்கிறது. அது பலவீனம் இல்லையா? ஓக் மரம் தொடர்ந்து கிண்டல் செய்கிறது. பெருமையுடன் உறுதியாக நிற்பவர்கள் மட்டுமே உயிர் வாழ்வார்கள் என்று கூறுகிறது. ஆனால் மூங்கில் அமைதியாக புன்னகைக்கிறது. சில சமயங்களில் வளைவது உன்னை பாதுகாப்பாக வைத்திருக்கும் என்று மூங்கில் பதிலளிக்கிறது. அருகிலுள்ள மற்ற மரங்கள் யார் சொல்வது சரி என்று ஆவலுடன் பார்க்கின்றன. திடீரென்று கருமேகங்கள் காற்றை மூடுகின்றன. காற்று பலமாக வீசத் தொடங்குகிறது. கிளைகள் ஆடும் சத்தத்தால் காற்று நிரம்புகிறது. ஓக் மரம் முன்பை விட உறுதியாக நிற்கிறது. ஒரு அங்கும் கூட அசையவில்லை. அதே சமயம் மூங்கில் காற்றுடன் வளைந்து கிட்டத்தட்ட தரையைத் தொடுகிறது. புயல் மேலும் தீவிரமடைகிறது. வன்முறையான காற்று திறந்த வெளியில் வீசுகிறது. ஓக் மரம் அசைய மறுத்து தன்னைத்தானே இறுக்கிக் கொள்கிறது. திடீரென்று ஒரு பெரிய சத்தத்துடன் ஓக் மரத்தின் தண்டு பிளந்து அது தரையில் விழுகிறது. புயல் ஓய்ந்ததும் ஓக் மரம் தரையில் உடைந்து கிடக்கிறது. மூங்கில் மெதுவாக நிமிர்ந்து நிற்கிறது, எந்த சேதமும் இல்லாமல். சூரிய ஒளி திரும்பி அமைதியான திறந்த வெளியில் பிரகாசிக்கிறது. மற்ற மரங்கள் பிரமிப்புடன் பார்க்கின்றன. விழுந்த ஓக் மரம் இறுதியாக தரையில் இருந்தபடியே புரிந்து கொள்கிறது. மற்ற மரங்கள் தாங்கள் கண்டதிலிருந்து கற்றுக்கொண்டு தங்களுக்குள் கிசுகிசுக்கின்றன. காடு ஞானமடைந்ததாக உணர்கிறது. மூங்கில் மென்மையாக ஓக்கு மரத்தை பார்க்கிறது, மௌனமான மரியாதையை வழங்குகிறது. அந்த நாளிலிருந்து காட்டில் உள்ள ஒவ்வொரு மரமும் அந்த புயலை நினைவில் வைத்திருந்தது. சில சமயங்களில் வளைவதே உண்மையான வலிமை என்பதை அவை இப்போது அறிந்திருந்தன. வலிமையானவர்கள் கூட விழலாம், ஆனால் அனுசரித்து செல்பவர்கள் எந்த புயலையும் தாங்கிக் கொள்ள முடியும். வளையும் மரம் உடையாது என்ற பழமொழி சொல்வது போல. கடினமான காலங்களில் உயிர் வாழ சில சமயங்களில் நீங்கள் நெகிழ்வாக இருக்க வேண்டும். கடினமான விஷயங்கள் வரும்போது உடையாதீர்கள், வளைந்து எழுங்கள். வளையும் மரம் உடையாது.